மட்டக்களப்பு மாநகர சபையில் பிக்சிட்டை உடைச்சாச்சு, கிட்டத்தட்ட இருபது கோடியாம். ரைட், புறா வேண்டி விட்டுருக்காங்க, சமாதான புறா பால் வேண்டி குடிச்சிருக்கிறாங்க. அபிவிருத்தி என்ற பேரில் இந்த என்ன என்னத்துக்கு போயிருக்கோ கடவுளுக்கு தான் தெரியும். அம்பாறை நகர சபையில் பிக்சிட் உடைச்சாச்சு. கிழக்கு மாகாண சபையில் ஒவ்வொரு மாகாண மாநகர சபையும் ஒவ்வொரு நகர சபையும் ஒவ்வொரு பிரதேச சபையிலும் பிக்சிட் விடப்பட்டு கொண்டிருக்கு. மக்களின் வரிப்பணம், அப்பாவி மக்கள்கிட்ட வரிப்பணம் சூறையாட சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலை நகர சபையில் அந்த நகர சபையின் ஒரு செயலாளர் திருவாளர் ராஜசேகர் என்று சொல்லி அந்த மனிதன் முப்பத்தி நான்கு வருட அனுபவம் உள்ள ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு உயர் ஒரு அதிகாரி, எந்த ஒரு அப்பாலுக்கும் இல்லாத ஒரு மனிதன் அந்த டிங்கோ நகரசபை செயலாளர். அவரை போய் கூப்பிட்டு எனக்கு ரெண்டு கிலோ இறாலும் ரெண்டு கிலோ மீனும் ரெண்டு கிலோ நண்டும் கட்டிட்டு வா. செந்தில் தொண்டமான் உயர் அதிகாரி, நீ கொடுப்போம்னு சொல்லி அந்த மனுஷன் கொண்ட கொடுத்துருக்கு. திரும்ப போய் பதினஞ்சு கிலோ மார்க்கெட்டில் மீனை வண்டி போட்டு காசை போய் கட்டு. சரி, அந்த மனுஷன் அந்த காசை கொடுத்துருக்கு. திரும்ப போய் பதினஞ்சு இருபது சாப்பாட்டு பார்சலை பண்ணிட்டு போய் காசை கொடு. திரும்பவும் அந்த மனுஷன் கொடுத்துருக்கு. இப்போ திருவண்ணாமலை நகர சபையில் மூணு கோடி ரூபாய் காசு இருக்கு. அந்த பிக்சர் உடைச்சு காசு தான். திருவண்ணாமலைக்கு சொந்தமான நாற்பது பத்து காணி இருக்கு நகரசபை பக்கத்தில். அந்த காணியை இவரை கொடு. அழுத்தத்துக்கு மேல அழுத்தம். அந்த நகர சபையிலிருந்து வந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் இது. நான் வேணுமெண்டா அந்த தவிசாளர் செயலாளர் இலக்க தொலைபேசி இலக்கத்தை தரலாம். ஊடகவியலாளர் நீங்கள் அவ்வளோ பேரும் கன்ஃபார்ம் பண்ணலாம். நான் சொல்கிற பொய்யன்னு சொன்னான். இப்படித்தான் ஒவ்வொரு பகுதியிலையும். அது மட்டுமில்லை, மாகாண சபையில் உள்ள சில அமைச்சின் செயலாளர்கள் மன்சூர் என்று சொல்லி ஒரு நபர், முத்துப்பாண்டான்னு சொல்லி அடுத்தாள், இவங்க அவ்வளவு பேரும் போன போன மாதம் ஏப்ரல் மாதம் பென்ஷனுக்கு போனார்கள், ஓய்வூதியம் பெற போனார்கள். இவங்களை மீளவும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கு. யாரு கொடுத்தது? ஆளுநர் செந்தில் தொண்டமான். கையொப்பம் ஆளுநர் செந்தில் தொண்டமான். சரி, ஆளுநர் செந்தில் தொண்டமான். எந்த கேபினட் அப்ரூவலும் இல்லை, எந்த பிஎஸ்சி பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்ரூவலும் இல்லை, அனுமதியும் இல்லை.
කිසි අනුමතියක් නැහැ. එක්ස්ටෙන්ෂන් දීලා තියෙනවා. පළාත් සභාව තුළ ඒ ඉන්න ලේකම්ලා පෙන්ෂන් ගියේ ගිය මාසයේ ඒප්‍රිල් මාසයේ. රයිට්? ඒක ක්‍රමයක් තියෙනවා. ප්‍රොසීජර් එකක් තියෙනවා. ඒකට එක්ස්ටෙන්ෂන් එක්ස්ටෙන්ෂන් දෙන්න ඕන නම් කැබිනට් මණ්ඩලයේ අනුමතියක් ගන්න ඕනේ. නැත්නම් P S C Public Service Commission එකේ අනුමතියක් ගන්න ඕනේ. ඒක නැතුව එක්ස්ටෙන්ෂන් දෙන්න බෑ. ඒක මධ්‍ය රජයෙන් නීතිය. ආණ්ඩුකාරවරයෙක් කෙනෙක් ඒ නීති අනුමතය විරෝධව, රජයට විරෝධව, ජනාධිපතිතුමාට විරෝධව ඒ වගේ වැඩව කරවනවා නම් එයි මේ රජය බලාගෙන ඉන්නේ? හැමතැනම කප්පම්, ඉඩමන් කොල්ල.